அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். நம்ம இந்த உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கும்போது நம்ம சுற்றி என்ன நடந்துக்கிட்டு இருக்குது, அது எந்த மாதிரியான நிகழ்வுகளாக இருக்குது அப்படின்றத கொஞ்சம் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை முறையையும் நம்மளுடைய எண்ணங்களையும் மாற்றிக்கிறதுக்கு ரொம்ப பேருதவியாக இருக்கும். அதை பற்றின ஒரு காணொளி தான் இது. உங்கள் அனைவருக்கும் ஒரு சிறிய வேண்டுகோள். இந்த சேனலில் ஒளிபரப்பாகக்கூடிய காணொளிகள் உங்களுக்கு ஏதாவது பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் மற்றவங்களுக்கும் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. அவர்களும் கொஞ்சம் பயன்பெறட்டும். முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் இந்த லைக்ஸ் இதெல்லாம் போட்டிங்கன்னா இந்த யூடியூப் அல்கிரிதமில் ரெக்கமெண்டேஷன்ஸ் நிறையா வருமா. அதனால் என்னென்னா நிறைய பேர்த்துக்கு இந்த வீடியோ வந்து கண்ணில் படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஸோ கொஞ்சம் அதை பண்ணி விட்டிங்கன்னா அனைவருக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றது என்னுடைய தாழ்மையான ஒரு வேண்டுகோள். அதை செய்வீங்கன்னு நம்புகிறேன். ஓகே, இப்போ நம்ம நம்மளுடைய காணொளிக்குள்ளே போவோம். இப்போ நான் வந்து உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசுகிறேன். இதை நீங்கள் காணொளியாக பார்க்குறீங்க. அது எப்படி நம்ம கண்களுக்கு தெரிகிறது அப்படின்னா, நாம் அதிலிருந்து வரக்கூடிய ஒளி நம்ம கண்களில் பட்டு அதுக்குள்ள ரிஃப்ளெக்ஷன் ஆகி அந்த ஒளி தான் வந்து நமக்கு தெரியுது. இப்போ நம்ம பேசுகிறது எப்படி அடுத்தவங்களுக்கு கேட்குது? நம்ம வாய் வழியாக எழுப்பப்படும் சத்தங்கள் அடுத்தவர்களின் காதுக்கு ஒளியாக சென்று அடைஞ்சு அதில் அதில் இருக்கக்கூடிய சிறு சிறு ஒளியின் மாற்றங்களை புரிஞ்சு அதை வந்து ஒரு கருத்தாக நம்ம நம்மளுடைய மூளை கேட்டுக்குது. இது எல்லாமே அப்படின்னா என்னென்னா அலைகள், ஒலி அலைகள், அதாவது வெளிச்சத்துக்குரிய ஒலி அலைகள், சத்தத்திற்குண்டான ஒலி அலைகள், இவைகள் அனை அனைத்துமே நம்மளை சுற்றி எப்பயுமே இருந்துக்கிட்டு இருக்குது.
இதே மாதிரி நம்மளுடைய எண்ணங்கள் இருக்கு இல்லைங்களா, அதுவும் ஒரு அலை வரிசையில் தான் இந்த உலகம் முழுவதும் பரவிக்கிட்டு இருக்குது. நம்மளுடைய எண்ணத்தின் வலிமை எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு அதனுடைய பயணம் தூரமாக இருக்குது. நம்மளுடைய எண்ணத்தின் வலிமை குறைவாக இருந்ததுன்னா குறைவான அளவு தான் அது பயணிக்கும். இது வந்து அனைத்து எண்ணங்களுக்கும் நம்மளுடைய அனைத்து உணர்வுகளுக்கும் இது பொருந்தும். இதே மாதிரி நம்மளை சுற்றி இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் இதே மாதிரியான விளைவுகள் தான் இருக்கும். அப்போ நம்ம என்னெல்லாம் நினைக்கிறோமோ அது அடுத்தவர்களுடைய எண்ணத்தையும் பாதிக்கும். அடுத்தவர்கள் நம்மளுக்கு முன்னால் இருக்கக்கூடியவங்க என்னெல்லாம் நினைக்கிறாங்களோ அவர்களுடைய எண்ணங்களும் உணர்வுகளும் நம்மையும் பாதிக்கும். இது வந்து இதை முதல்ல கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். கொஞ்சம் அமைதியாக யோசித்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ கோபம் அப்படி சிவப்பு நிற அலைகள்னு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, மகிழ்ச்சி அப்படின்றத வெள்ளை நிற அலைகள். ஒவ்வொரு உணர்வுகளுக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு கலர் கொடுத்து நம்ம ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா, நம்மளை சுற்றி பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு நிற அலைகள் வந்து பயங்கரமாக ஓடிட்டுருக்கும். இதை இவைகளுக்கு நடுவில் தான் நாம் என்னும் இந்த உடல் ஓடிட்டு வந்துகிட்டு இருக்குது, எல்லாமே நடந்துகிட்ருக்குது. இது அனைத்து பொருள்களுக்கும் பொருந்தும். ஏன் இப்போ இதை நம்ம பேசுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் மற்றவர்களுடைய உணர்வுகளால் நாம் பாதிக்கப்படுறோம். ஒரே மாதிரியான ஒத்த உணர்வுகள் கொண்ட அதிகமான மனிதர்கள் எந்த இடத்தில் அவர்கள் சேர்ந்து அந்த உணர்வை வெளிப்படுத்துகிறார்களோ அந்த உணர்வின் அலைகள் நம்மை முழுமையாக பாதிக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு மகிழ்ச்சியான ஒரு நிகழ்வு நடக்கக்கூடிய இடத்துக்கு போனோம்னா நம்மளே அறியாமல் நம்ம ஒரு மகிழ்ச்சியான உணர்வை நம்ம அனுபவிக்கிறோம். அதே மாதிரி ஒரு சோகமான நிகழ்வு நடந்த நிகழ்வு நிகழ்வு நடந்த இடத்துக்கு நம்ம போகிறோம் அப்படின்னா நம்மளே அறியாமல் அங்கே நமக்கு ஒரு சோகமான மனநிலை ஏற்படுது இல்லைங்களா? அப்போ என்னென்னா, நம்மளை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருக்குமே ஒரே மாதிரியான மனநிலை, அதிகப்படியானவர்களுக்கு ஒரே மாதிரியான மனநிலை இருக்கிறதுனால நாம் அந்த மனநிலைக்கு நாம் ஆட்படுகிறோம்.
இதே கான்செப்ட் தான் நம்மளுடைய முன்னோர்கள் உருவாக்கி வைத்த அனைத்து கோயில்களுக்கும் பொருந்தும். ஏன் கோயிலுக்கு நம்ம எல்லாத்தையும் போக சொல்கிறோம் அப்படின்னா, அங்கே கடவுள் அப்படின்ற ஒரு உருவச்சிலை வைத்து அந்த உருவ சிலையில் வந்து தொடர்ந்து பல மந்திரங்களை அவர்கள் ஜெபிக்கிறாங்க. இந்த மந்திரங்கள் அப்படின்றது உண்மையில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய நேர்மறை எண்ணங்களையும் உணர்வுகளையும் தூண்டக்கூடிய அதிர்வலைகள். இது தொடர்ந்து நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கும்போதும், தொடர்ந்து அவர்கள் உச்சரிக்கும் போதும் அந்த கோவிலுக்குள் அது முழுமையாக பரவி இருக்குது. அப்போ அங்கே நம்ம போகும்போது நம்மளுடைய மனநிலை வெளியில் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் அந்த கோயிலுக்குள்ளே போன உடனே நமக்கு ஒரு அமைதியான மனநிலை ஏற்படுது. அங்கே கொஞ்ச நேரம் அமைதியாக அமர்ந்து இந்த கடவுளை பற்றி மட்டுமே சிந்தனை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அங்கே அந்த அதிர்வலைகள் நமக்குள்ள முழுவதுமாக நம்மை ஆட்கொள்ளுது. அப்போ நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்னாலே ஒரு மன அமைதி ஏற்படுது, ஒரு புதுவிதமான எண்ணங்கள் ஏற்படுது, மைண்டில் ஒரு ரிலாக்ஸேஷன் ஏற்படுது. இதனால் நம்மளுடைய செய்யும் செயல்களின் விகிதம் வந்து மாற ஆரம்பிக்குது. இதுதான் கடவுள் அனுகிரகம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதை அதை நம்பி தான் நம்ம பயணிக்கிறோம். இதற்காகத்தான் நமது முன்னோர்கள் பெரிய பெரிய கோயில்கள் கற்களால் செஞ்சுருக்கிறாங்க. ஏன் கற்களால் செஞ்சுருக்காங்க அப்படின்னா, அந்த ஒளி அலைகள் அந்த கல்லின் மேல் பட்டு பிரதிபலிக்கும். அப்போ அந்த முடிந்த வரைக்கும் அந்த ஒளிகள் வந்து வெளியில் போகாது, உள்ளேயே சுற்றிக்கிட்டே இருக்கும். அந்த அதிர்வலைகள் தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போது நம்ம அதன் ஊடாக செல்லும் பொழுது நமக்கும் அதனுடைய பாதிப்பு ஏற்பட்டு நாம் அதற்கு ஆட்படுகிறோம். இது வந்து ஒரு சின்ன விஷயம். நம்ம பார்த்தோம்னா அன்றாடம் தினமும் கோயிலுக்கு போகிறோம் அல்லது வாரத்தில் ஒரு நாளுக்கு போகிறோம். அப்படி போகும்போது நமக்கு ஒரு மனதில் ஒரு அரு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படுது. நம்மளுடைய வே ஆஃப் திங்கிங் மாறுது. அதனால் நாம் நல்ல விதமான செயல்களை அற்புதம் அற்புதங்களாக நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இதுதான் நமக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி இயல்பான நம்ம வாழ்க்கை முறையிலையும் நம்ம மன அமைதியான மனநிலையோட, மனநிலை அமைதியான ஒத்த மனிதர்களோட நம்ம பழகும் பொழுது நாம் நம்மளுடைய வாழ்க்கை முறையை அதிகப்படியாக மாற்றிக்கொள்ளலாம். அதற்கு நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம் எதிரில் இருப்பவர்கள் யாராக வேணாலும் இருந்துட்டு போகட்டும், அவர்கள் எப்படிப்பட்ட எண்ணம் கொண்டவர்களாக வேணாலும் இருந்துட்டு போகட்டும், அவர்கள் எப்படிப்பட்ட பழக்க வழக்கங்கள் கொண்டவர்களாகவும் இருக்கட்டும், நாம் அன்பையும் கருணையும் உதவி செய்யும் மனப்பான்மையும் கொண்டவர்களாக தொடர்ந்து இருக்கும் இருக்கும் பட்சத்தில் அவர்கள் அவர்களுக்கும் நம்மளுடைய எண்ணத்தின் தாக்கங்கள் அவர்களையும் மாற்றும். அப்படி மாறும்போது அவர்களும் கொஞ்ச நாளில் நாம் எப்படி எண்ணுகிறோமோ அதே மாதிரியான எண்ணங்கள் அவர்களுக்கும் ஏற்பட ஆரம்பிக்கும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றங்கள் ஏற்படும் போது நம்மளை சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் ஒரே மாதிரியான எண்ணத்தில் இருப்பார்கள். அப்போது நம்ம என்ன செய்யணும்னு நினைக்கிறோமோ அதை மிக எளிமையாக மிக எளிதாக நம்மளுடைய அனைத்து செயல்களையும் செய்ய முடியும். இதுதான் வந்து இந்த உலகில் நம்மை சுற்றி நடக்கக்கூடிய நிறைய விஷயங்கள். இது வந்து ஒரு மிகப்பெரிய கான்செப்டு. நான் வந்து அங்கங்கே தொட்டு உங்களுக்கு முடிந்தவரை எளிமையாக விளக்குவதற்கு முயற்சி பண்ணியிருக்கிறேன். இதை பற்றி இன்னும் டீப்பாக பேசணும் அப்படின்னா நம்ம பிரபஞ்சத்தின் அலையிலிருந்து, நம்மளுடைய உடல் அமைப்பிலிருந்து, நம்மளுடைய மனதின் அமைப்பிலிருந்து, உணர்வுகளின் வெளிப்பாடுகளிலிருந்து அனைத்தையும் விளக்கமாக பார்க்கும்போது இந்த காணொளியில் கூறப்பட்ட கருத்துக்கள் எல்லாமே அங்கங்கே நம்மளுக்கு தொடர்பில் சேரும். அப்போ சேரும்போது நம்மளுக்கு இன்னும் விளக்கமாக புரியும். இனி வரும் காணொளிகளில் இதை பற்றின நம்ம அதிகப்படியாக விவாதிப்போம். அப்படி விவாதம் பண்ணும்போது நம்மளுக்கு அதிகப்படியான தெளிவு நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். இந்த வீடியோ வந்து முடிந்த வரைக்கும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.